சுபாஷினி அக்காவை நீ எங்க ரெண்டு பேர்த்தையும் அடிக்குது டீச்சர்.
எப்போ வந்து அடித்தாங்க?
காலையில் காலையில இப்பயும் டீச்சர்.
சேட்டை பண்ணலையா நீங்கள்?
படிச்சுட்டு தான் டீச்சர் இருந்தா.
நீ
டீச்சர், இந்த அந்த சுபாஷினி இந்த முதுகுல ஃபீல அடிக்குது டீச்சர்.
ஸ்பீடாக அடிச்சிச்சா?
இங்க புண்ணு இருக்கு டீச்சர் முதுகுல.
அது மேலே அடிச்சிருச்சா?
ஆமா டீச்சர்.
ஆ, உன்னை எங்கே அடிச்சிச்சு?
என்னையே இதுல முதுகுல சட்டு சட்டுன்னு அடிக்குது.
முதுகில் சட்டு சட்டுன்னு அடிச்சிச்சா? இப்போ என்ன செய்யலான்னு சொல்லுங்கள் ரெண்டு பேரும்.
ஆமா.
அந்த அக்கா உங்கள் ஸ்கூ கிளாஸ் கூடாமல் விட்டுறலாமா? வரக்கூடாதுன்னு சொல்லிடலாமா? அந்த அக்கா வர வேணாம்ல. இப்போ நீங்கள் யார் லீடராக இருந்து பார்த்துக்கிறது?
டீச்சர், நான்
நீ பார்த்துக்குவ. நீ எத்தனை லீடரு?
பத்து லீடர்.
பத்து லீடரு போட்டுடலாமா? சரி, அப்போ அடிக்காமல் பிள்ளைகளை நீங்கள் அமைதியாக வச்சு பார்த்துக்குவீங்களா? சரி, அப்போ நாளையிலேருந்து யார் லீடரு நீங்கள்?
டீச்சர், நான் இருக்கேன் டீச்சர்.
நீ அவனுக்கு துணைக்கு நீ இருந்துக்க. ஆனால் யாரையும் என்ன செய்யக்கூடாது வெளியில்?
வெளியே விடக்கூடாது, உள்ள விடக்கூடாது,
அப்புறம் உள்ளே விடக்கூடாதா?
பார்த்துக்கணும்.
என்னடா செய்யணும்?
அடிக்க கூடாது,
அடிக்கக்கூடாது. அப்புறம் உள்ளே உட்காந்து என்ன செய்யணும்?
படிக்கணும் டீச்சர்,
படிக்கணும். அப்புறம்
எழுதணும்.
சரி, நல்ல பிள்ளைங்க போங்க, கிளாஸ் போங்க.